ஹலோ மக்களே, welcome back to my channel. இது உங்கள் T N S T C riders. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா கவர்மெண்ட் பஸ்ஸை தான் ஓட்ட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ பஸ்ஸு கிராஃபிக்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. அதில் இன்டீரியரில் பேசஞ்சர் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் மக்களே. அந்த கிராஷ் ஆகும்போது கண்ணாடி உடையிறது, அதுக்கப்புறம் டேமேஜ் ஆகிறதுலாம் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகினே வருது இந்த ஒரு கேமு. எங்கே ஃபேமஸ் ஆகுதோ இல்லையோ, ஆனால் கேரளாவில் கண்டிப்பாக ஃபேமஸ் ஆகும். இந்த பாருங்கள், ஆக்சிடென்ட்டு கீழே விழுந்த மாதிரி ஆக்சிடெண்ட்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் பஸ் சிமுலேட்டர் இந்தோனேஷியா மாதிரி இது இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். பட்டு கிராஃபிக்ஸ் படி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு, நல்லா பக்காவாக போட்டிருக்காங்க. அந்த மற்ற பஸ் லிவரி அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ ரோட்வேஸ் படி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வளைச்சி ஓட்டுற மாதிரியே மேக் பண்ணியிருக்காங்க. உண்மையாக நல்லாயிருக்கு. ஆனால் வந்து என்னென்னா கொஞ்சம் பக் ஆகுது, அவ்வளோதான். இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும் இந்த கேமை. இதில் ஹாரனை பாருங்களேன், ஹாரனும் நல்லா ரியாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாப்பிங்ஸ் அப்பப்போ நடுவில் ஸ்டாப்பிங்ஸ் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. இது பஸ் சிமுலேட்டர் இந்தோனேஷியாவில் இருந்தது ஃபஸ்ட்டு, பட் ஆனால் மாற்றிட்டாங்க. பாயிண்ட் டு பாயிண்ட் போகிற மாதிரி மாற்றிட்டு இருக்காங்க நம்ம அந்த பஸ் சிமுலேட்டரில். ஸ்டாப் பண்ணணுன்னா ஒரு பில் அடிக்கிறாங்க, உங்கள் போனோன்னா வந்து ரெண்டு பில் அடிக்கிறாங்க. நம்ம வந்து நம்ம பஸ்ஸில் வந்து விசில் மாதிரி அடிப்பாங்க, இங்கே பில்லு மாதிரி அடிக்கிறாங்க போல். நார்மலாக கேரளாவில் பெல்லு தான் அடிப்பாங்களா இல்லை ஆந்திராவில் பெல்லு அடிப்பாங்களான்னு தெரில. ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வந்து ஏதோ ஒரு ஸ்டேட்டில் கயிறை வந்து லாஸ்ட்டாக கட்டி விட்ருவாங்களாம். அங்கே வந்து கண்டக்ட்ரு பெல்லு ஒரு வாட்டி அடித்தாருன்னா வண்டி ஸ்டாப் ஆகுமா, ரெண்டு வாட்டி அடித்தாருன்னா வண்டி வந்து இது மூவ் ஆகுமா அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க பசங்க யாரோ.
இதெல்லாம் பேசஞ்சர்ஸ் ஏறுற மாதிரியும் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லாவே இருக்குது இந்த வண்டி. இதுக்கும் மேலே ஒரு ப்ரைவேட் பஸ் ஒன்று இருக்கும், பிஎஸ்கே அப்படின்னு போட்டு ஒரு நிறையா லிவரிஸ் வச்சு நிறையா லிவரிஸில் ஒரு பிஎஸ்கே ப்ரைவேட் பஸ் ஒன்று இருக்கும். அதுவும் நல்லாயிருக்கும். அது வந்து ஹாரன் வேறு மாதிரி இருக்கும், அந்த பப்பர பப்பரம் அப்படின்ட்டு அந்த மாதிரி நல்லாயிருக்கும். இது வந்து அந்த என்னது குட்டி யானை ட்ராவலர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வர ஹாரன் மாதிரியே இருக்குது இந்த கவர்மெண்ட் வண்டியில். பட் இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. ஓ ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க, நதி கீழே வந்துட்டு இருக்கோம், வண்டி நாட்டிங்கன்னு இருக்கும். ரொம்ப சைடில் திருப்பவே அந்த மாதிரி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா ஆப்போசிட்டில் வண்டி எல்லாம். ஆனால் மற்ற வண்டிங்க நல்லா ஸ்பீடாக போகிறாங்க. அது ஒன்று ஒரு பாயிண்ட்டு, ப்ளஸ் பாயிண்ட்டு. நல்லா ஸ்பீடாக போகிறாங்க மற்ற வண்டிங்க. நம்ம வண்டியும் ஸ்பீடாக போகுது. பட் ஆனால் என்ன, மேலே ஏறும்போது மட்டும்தான் ஸ்லோவாக போகுது, மற்றபடி கொஞ்சம் ஸ்பீடாக தான் போகுது. ஆனால் அந்த இன்ஜின் சவுண்டு படி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ரியாலிட்டியாகவே இருக்குது மக்களே. ஏ அம்மா டொம்மான்னு இச்சிங்கண்ணே மரத்தலை. இங்கே நல்லா டிராஃபிக்காக இருக்கும் மக்களே. இங்கே எங்கே முன்னாடி எதனா ஒரு வண்டி நாட்டிங்கன்னு இருக்கும், அதனால் டிராஃபிக்காக இருக்குது. இப்போ நான் எப்படிடா போகிறது? பின்னாடி பின்னாடி வந்து வண்டி வந்து நிற்கிது. நம்ம சைடு கேப்பில் பூந்து போயிட வேண்டியதுதான். அடே கரெக்டாக நான் நகர்ற பார்த்து மூவ் ஆகுதுங்களே, எப்படி? ஆனால் கேமரா ஆங்கிள் பயங்கரமாக இருக்குது, அது ஒன்று சொல்லலாம். அடா மறுபடியும் நின்றுங்க. ஏய் வழி விட்றா, நல்லா வழி விடு வழி விடு. ஓ சிக்னலு, அதுக்குள்ளே சிக்னல் வந்துச்சா? ஏய் வழியை விடுங்கப்பா, நான் முந்தின்னு போயிடுறேன் எப்படியாச்சும். சைடு தான் பூந்து போ பூந்து போ. என்னடா இது, சிக்னலை கடைப்பிடிக்க வேண்டும். எப்படியோ சிக்னலை நிற்க வச்சிட்டானுங்க. ஆ கிளம்பு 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 கிளம்பு, எல்லாம் போங்கடா. டேய் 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 எல்லாம் போங்க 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 போங்க, எல்லாம் கொஞ்சம் போங்க விடுங்கடா, அதுக்குள்ளே ரெட் சிக்னல் போட்டுற போகிறாங்கடா.
மக்களே, பார்க்குறவங்க மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கேரளாவுக்கு இந்த கேரளா வண்டி எப்படி இருக்குன்ற மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாரா அவன் டிஎன்எஸ்டிசிலேருந்து கேரளாவுக்கு மாறிட்டானேன்னு பார்க்காதீங்க. ஸோ சும்மா ஒரு ட்ரையலுக்கு பார்க்கலான்ட்டு எடுத்தேன். அவ்வளோதான் மக்களே, நம்மளுக்கு பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. ஸோ பஸ் ஸ்டாண்டை நிறுத்திட்டு இதுதான் லாஸ்ட் ஸ்டாப்பு. மக்களெல்லாம் இங்கே இறக்கி விட்டுடணும். இறங்க மாட்டாங்க, ஆனால் இறக்கி விட்ட மாதிரி இருக்கணும். அதை பார்த்தீங்கன்னா trip name, trip collection, bus stop collection, total கலெக்ஷன்ட்டு மொத்தமாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணுன்னா அந்த கலெக்ஷன் அண்ட் த்ரீன்னு கொடுத்து நீங்கள். சரி, ஓகே மக்களை, மீண்டும் சந்திப்போம். இது உங்கள் T N S T C riders. Okay, bye bye.